Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. ரொம்பவுமே வந்து பயனுள்ள ரொம்பவுமே எல்லா டிப்ஸுமே உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்றதை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே.
நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் கொஞ்சம் லெமன் சாறும் எடுத்துப்போம். அதை எடுத்துகிட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். ஃபுல்லாகவே நல்லா அதை மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு சின்ன பவுலில் எடுத்துப்போம். இது நம்ம என்ன பண்ண போகிறோன்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்து பர்ஸு, அப்புறமா வந்து நம்மளுடைய பேக்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஹேண்ட் பேக்ஸ், இதெல்லாம் நம்ம கொண்டு போகும்போது அது மேலே வந்து பூஞ்சை மாதிரி ஆயிடும். கொஞ்ச நாள் எடுக்காமல் விட்டுட்டோன்னா ஒரு சின்ன சாஃப்ட் கிளாத் எடுத்து அதில் நம்ம வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க லிக்விடை நல்லா வந்து தேய்ச்சி தொடச்சி எடுத்துக்கிட்டோன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து அது நீட்டாக க்ளீன் ஆகிடும். லெமனும் பேக்கிங் சோடாவும் ரொம்ப நம்ம இது போல் வந்து சாஃப்டான கிளாத் எடுத்து தொடச்சிட்டு நம்ம இன்னொரு விஷயத்துக்குமே வந்து லெமன் சாறும் பேக்கிங் சோடாவும் கலந்த இந்த ஒரு மிக்சரை வந்து நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். அது என்னென்னா, நல்ல சாஃப்டான கிளாத்தில் நல்லா தொடச்சி எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. இந்த எடுத்துக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து நம்ம வந்து அடுப்பு மேடைகள், கவுண்டர் டாப் இது எல்லாத்துலேயும் நல்லா நீட்டாக தொடச்சி விடும்போது ரொம்பவுமே வந்து நல்லா நீட்டாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கதவெல்லாம் இருக்கு இல்லையா, கதவுகள் ஜன்னல்கள் எல்லாம் வந்து நல்லா அழுக்கு ரொம்ப படிஞ்சு போயிருக்கு, துடைக்கவே முடியலன்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவீங்களே, அந்த மாதிரி டைம்லலாம் கூட நீங்கள் இது போல் கிளாத் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த லிக்விட் வச்சு நம்ம தொடச்சி எடுக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து நீட்டாக உங்களுக்கு கிளியர் ஆகிடுங்க. அதே போல் வீட்டில் வாங்கி வச்சுருக்க பொருட்கள் கூட வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, ஃபேன்ஸ் இதெல்லாம் வந்து ரொம்ப எண்ணெய் கடை இல்லைன்னா வந்து நிறைய அழுக்கெல்லாம் படிஞ்சிருக்குன்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் தொடச்சி எடுக்கும்போது நீட்டாகவே உங்களுக்கு க்ளீனாகி கிடச்சிரும். இன்னும் ஃப்ரிட்ஜெலாம் கூட நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் இது போல் நம்ம தொடச்சி எடுக்கும்போது ரொம்ப பள பளன்னு நீங்கள் புதுசாக வாங்குனது போல் ரொம்ப பளிச்சுன்னு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் லெமன் மட்டுமே வந்து நல்ல ஒரு பளிச்சுன்னு ஆகக்கூடிய பவர் கொடுக்கக்கூடியது. ஆனால் நம்ம அது கூட வந்து பேக்கிங் சோடாவும் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அப்படி செய்யும்பொழுது ரொம்பவுமே நல்ல பிரைட்டாக உங்களுக்கு தொடச்சி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுப்பு மேடைகள்லாம் கூட நம்ம வந்து இது போல் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுக்கும்போது பூச்சி இதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். நம்ம சமைச்சிட்டு அந்த தூசெல்லாம் அப்படியே விட்டுட்டு போயிட்டோன்னு சொன்னால் ஃபுல்லாக பல்லி பூச்செல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா. நம்ம இது போல் தொடச்சி எடுக்கும்பொழுது அதெல்லாம் நீட்டாக க்ளீன் ஆகிடும். அதில் கண்ணாடிகளையும் நம்ம தொடச்சி எடுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து எப்போவுமே வந்து சிக்கன் கிரேவி வைப்போம் இல்லைங்களா? சிக்கன் கிரேவிக்கான Tips தாங்க இது. நம்ம சிக்கன் கிரேவி செய்யும் பொழுது ஃபஸ்ட் நல்லா வந்து கறியை நல்லா வந்து மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. அதே போல் இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம சிக்கனில் வந்து இது போல் மசாலா ஊற வச்சு எடுக்கும்பொழுது ஒரு ஃபோக் வச்சு நல்லா வந்து அந்த சிக்கன் எல்லாத்தையும் நல்லா குத்தி விட்டுருணும். நல்லா ஃபுல்லாக வந்து குத்தி விடும்போது மசாலாவும் உள்ளே இறங்கிடும். அப்புறம் சமைக்கும்பொழுது நல்லா டேஸ்டான உங்களுக்கு ஒரு சிக்கன் கிரேவியும் கிடைக்கும். வதக்கி எடுக்கும்பொழுதுமே வந்து வெங்காயம் நம்ம கொஞ்சம் லைட்டாக வந்து வதக்கி எடுக்கும்போது கொஞ்சம் சுகர் வந்து ஆட் பண்ணிட்டோம்னு சொன்னால் நல்லா டேஸ்ட் அதிகமாக கொடுக்குங்க. இது கூடவுமே வந்து நம்ம தேங்காய் பால், சிலர் வந்து தேங்காய் ஆட் பண்ணால் பிடிக்காதுன்றவங்க என்ன பண்ணால் தேங்காய் பால் ஆட் பண்ணால் சிக்கன் கிரேவி ரொம்பவுமே டேஸ்ட்டு ரொம்பவுமே ஹெவியாக கொடுக்கும். அதே போல் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு சிக்கனை வந்து நம்ம வறுத்து எடுக்கிறோம் இல்லையா? வறுத்து எடுக்கும்பொழுது நல்லா வந்து வறுத்து எடுக்கணுங்க. சிலர் அப்படியே எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் தண்ணி எல்லாமே சிக்கனில் ஏறிடும், அதோட டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது, ரொம்பவுமே வந்து சொத சொதன்னு மாறிடும். அதனால் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி மசாலா ஆட் பண்ணி சிக்கன் கிரேவி நம்ம கொதிக்க வைக்கணும். நம்ம நல்லா எக்கை வந்து ஆட் பண்ணிப்போம். ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம எக்கை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அடுத்த Tips என்னென்னா, நம்ம வந்து நம்ம இது போல் காய்கறிகள்லாம் செய்கிறோம் இல்லைங்களா? செய்யும்பொழுது நல்லா வந்து வேக வைக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ தண்ணி ஊற்றுறோம்னே தெரியாமல் நல்லா வந்து இஷ்டத்துக்கு போட்டு நம்ம வந்து வேக வச்சுடுவோம், தண்ணி ஊற்றிடுவோம், எல்லாமே செய்வோம் இல்லைங்களா? அது வந்து ரொம்ப தப்புங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து அதே போல் நல்லா வந்து பசங்க வந்து விரும்புவாங்கன்னு சொல்லிட்டு இது போல் உருளைக்கிழங்குலாம் நல்லா எண்ணெயை ஊற்றி ஃப்ரை பண்ணி நம்ம கொடுத்துருவோம். இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். நம்ம அது வந்து நம்மளுடைய உடம்புக்கு நல்லது கிடையாது.
உருளைக்கிழங்குலாம் வந்து நம்ம தேவையான அளவு தாங்க நம்ம வந்து வேக வைக்கணும். அப்படி வேக வைக்கலன்னு சொன்னால் அதில் விட்டமின் டி போன்ற சத்துக்கள் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, எந்த வகையான சமையல் செஞ்சாலுமே அதில் வந்து விட்டமின் பி அதில் ஏராளமான சத்துக்கள் இருக்கும்பொழுது நம்ம நல்ல தேவையில்லாத அதிக அளவு தண்ணி ஊற்றி நல்லா வறுத்து எடுக்கும்போதோ இல்லை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போதோ அதில் இருக்க சத்துக்கள் எல்லாமே வந்து அழிஞ்சிடும். அதனால் வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி வைக்கணுங்க. ரொம்ப அதிக அளவு எண்ணெயெல்லாம் விட்டு இஷ்டத்துக்கு நம்ம கிளறணும்னு சொன்னால் அதில் இருக்க தேவையான சத்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால் நம்ம வந்து எப்போவுமே வந்து காய்கறிகளை எந்த அளவு நம்ம தண்ணி விடணுமோ அதுதான் வந்து நம்ம விடணும். அதே போல் எண்ணெயில் வந்து அதிக அளவு பொரிச்சு எடுத்து சாப்பிட்ற, அதுவும் உருளைக்கிழங்குலாம் வந்து எண்ணெயில் அதிக அளவு பொரிச்சு எடுக்கும்பொழுது நமக்கு ஹெல்த் இஷ்யூஸும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொரிச்சு எடுக்கிறது இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் உருளைக்கிழங்குலாம் நீங்கள் தேவையான அளவு மட்டுமே நீங்கள் தண்ணி விட்டு தேவையான அளவு மட்டுமே சமைச்சு சாப்பிடும்போது தேவையான சத்துக்களுமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு தேவையில்லாத ஃபேட்ஸ் எல்லாமே உங்கள் உடம்புல வந்து ஆட் ஆகுறது உங்களுக்கு தடுக்கப்படும். நம்ம வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் நல்லா வந்து இலை சிக்கனை வந்து வாங்கி வச்சுக்கணுங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல் நம்ம சிக்கன் வாங்கி வச்சுட்டு அது வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துடணுங்க. உப்பு மஞ்சத்தூள் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் அதில் வந்து ஒரு சின்ன ஃபோக் ஸ்பூன் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நல்லா குத்தி விட்டுருங்க. குத்தி குத்தி விட்டு மசாலாலாம் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் இது எல்லாமே நம்ம சால்ட்டு, நம்ம என்னென்ன மசாலாலாம் நீங்கள் ஆட் பண்ணிங்க சிக்கனுக்கு அதை வச்சு நல்லா ஆட் பண்ணிவிட்டு மேரினேட் பண்ணி வச்சுருங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவு தயிருமே ஆட் பண்ணிங்கன்னா அது ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து நம்ம இந்த கிரேவி செய்யும்பொழுது கடைசியாக ஃபைனல் டச்சை நம்ம வந்து தேங்காய் பால் இருக்கு இல்லையா, தேங்காய் பால் அரைச்சி ஆட் பண்ணும்போது ரொம்பவுமே டேஸ்ட் அதிகமாக சிக்கன் கிரேவிக்கு உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் நம்ம வந்து தாளிக்கும் பொழுது வந்து கருவேப்பிலையும் அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வந்து ஆட் பண்ணி நம்ம வதக்கி எடுத்துடணுங்க. வதக்கி எடுக்கும் பொழுது நல்ல ஒரு டேஸ்ட்டாக வந்து உங்களோட சிக்கன் கிரேவி வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தயிர் ஆட் பண்ணுறதுனால ரொம்பவுமே வந்து மேரினேஷன் ரொம்ப சாஃப்டாக உங்களுடைய சிக்கனை வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம ஃபைனலாக வந்து நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து பீட்ரூட் பொரியல் செய்கிறோம் இல்லைங்களா. பீட்ரூட் பொரியல் செய்யும்பொழுது அது கூட வந்து நம்ம கொஞ்சமாக வந்து குங்குமப்பூ, கொஞ்சமாக வந்து லெமன் வந்து ஆட் பண்ணிக்கணுங்க. அப்படி ஆட் பண்ணும்பொழுது பீட்ரூட் பொரியலில் இருக்கிற அந்த ஒரு நிறம் வந்து மாறாமல் உங்களுக்கு அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம அதிக அளவில் வந்து வேக வச்சு எடுத்தோம்னு சொன்னால் பீட்ரூட் பொரியல் செய்யும்பொழுது அதோடைய நிறமே வந்து மாறிடும். நீங்கள் கொஞ்சமாக வந்து இந்த குங்குமப்பூவும் லெமனை ஆட் பண்ணும்போது எப்போவுமே வந்து நல்லா பீட்ரூட் ரெடிஷாகவே உங்களுக்கு கிடைக்கும்.
பீட்ரூட் பொரியல் வந்து நம்ம வதக்கி எடுக்கும்போது 70% மட்டும்தாங்க நம்ம வதக்கணும். அதுவே வந்து ஆவியில் வந்து வெந்துடும். அதே போல் தண்ணி நம்ம அதிக அளவில் வந்து பொரியலில் ஆட் பண்ணக்கூடாது. எண்ணெயில் வந்து நம்ம பொரிச்சு அது வந்து ஃபஸ்ட்டு மிளகாலாம் ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா? எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணணுங்க. இது கூட நம்ம கொஞ்சம் சுக்கு இதெல்லாம் ஆட் பண்ணும்பொழுது நல்ல டேஸ்ட்டாக பீட்ரூட் பொரியல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் பீட்ரூட் பொரியல் செஞ்சோன்னு சொன்னால் குழந்தைங்களாம் விரும்ப மாட்டாங்க, வேணாம் சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க இல்லையா? அதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பீட்ரூட் பொரியல் செஞ்சுட்டு கடைசியாக இறக்கும் பொழுது அதில் ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இருக்கு இல்லையா, நாட்டு சர்க்கரை நீங்கள் ஆட் பண்ணிங்க. அதில் நல்ல ஒரு திப்பு, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இதை போல் நீங்கள் மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் பீட்ரூட் பொரியல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுமே வேணாம்னு சொல்லவே மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அது என்னென்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிசி கழுவிடுவோம் இல்லைங்க, அந்த தண்ணியை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வடிகட்டிடணும். ஏன்னா முதல் கழுவின தண்ணியில் வந்து களிமண், தூசி இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த இரண்டாவது இல்லைன்னா மூன்றாவது கழுவின தண்ணி தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்தணுங்க. இதை வந்து காய்கறிகள்லாம் வந்து நம்ம கழுவுறதுக்கு, அலசி எடுக்கிறதுக்கு இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காயெல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாமே வந்து நம்ம அரிசி கழுவணும். இந்த ரெண்டாவது மூன்றாவது தண்ணியை வந்து நம்ம ஆட் பண்ணி கழுவி எடுக்கும் பொழுது அது கருத்தும் போகாது. அதே போல் நமக்கு சமையலுக்கு லைட்டாக வந்து குழம்புல இந்த கிரேவிலெலாம் ஆட் பண்ணும்பொழுது டேஸ்ட்டுமே ரொம்ப அதிகமாக கொடுக்கும். இங்கே பாருங்கள், நம்ம வந்து இது போல் வந்து கத்திரிக்காயெல்லாம் வந்து கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக இது அரிசி கழுவிய தண்ணியை ஆட் பண்ணும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து கருத்து போகாதுங்க. அதே போல் நம்ம டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இதை நம்ம மெயின்டைன் பண்ணலாம். அதே போல் நம்ம குழம்புக்கெலாம் வந்து புளி ஊற வைக்கிறோம் இல்லையா, புளி ஊற வைக்கும்பொழுது அதுக்குமே வந்து நம்ம இந்த அரிசி கழுவ தண்ணியில் நம்ம வந்து ஊற வச்சு எடுக்கும்பொழுது அதுக்கப்புறம் நம்ம குழம்புல நம்ம அதை ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த அரிசி கழுவுன தண்ணியை செடிங்கள் வளர்கிறதுக்கும் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம வந்து இதில் வந்து கத்திரிக்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. கத்திரிக்காயை சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி போட்டு நல்லா சாஃப்டாக நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கியமாக நம்ம வதக்கும் போது கொஞ்சம் லைட்டாக மூடி மூடி நம்ம வதக்கி எடுக்கும்பொழுது ரொம்பவுமே நல்லா வந்து வதங்கி உங்களுக்கு கிடைக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அது போல் முருங்கைக்காயை வந்து நல்லா துண்டாக கொஞ்சமாக வந்து உப்பு கூட வேக வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். முருங்கைக்காயோடைய சாறு வந்து இதில் இறங்கும்பொழுது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். உங்களுக்கு புளி டேஸ்ட்டு பிடிக்கும்னு சொன்னால் லைட்டாக வந்து புளி தண்ணி கூட நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனல் டச்சை நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. இது வந்து நல்லெண்ணெயுமே நீங்கள் வந்து கடைசியில் இல்லை சுண்டைக்காய் வத்தல் இதில் வதக்கி நம்ம இதில் ஆட் பண்ணணும். கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இதில் செய்யும்போது கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு ரொம்பவுமே டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
அதே போல் இன்னொரு Tips, முக்கியமான விஷயம் அது என்னென்னா வந்து முருங்கைக்காய் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக வேக வைக்கக்கூடாதுங்க. வேக வச்சோன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து ஹார்டாக மாறிடும் முருங்கைக்காய். அதனால் வந்து ஓரளவுக்கு தான் நம்ம வந்து முருங்கைக்காயை வேக வைக்கணும், ரொம்ப வேக வச்சிடாதீங்க. அதே போல் ரொம்ப கெட்டியாக உங்களுக்கு தேவைப்படுது இந்த தொக்குன்னு சொன்னால் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கடலை மாவு தண்ணியில் கரைச்சி நம்ம லைட்டாக ஆட் பண்ணும்பொழுது இந்த தொக்கு ரொம்பவுமே வந்து உங்களுக்கு டேஸ்ட்டாக கெட்டியாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் எல்லா டிப்ஸுமே நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இதில் எந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளது இருந்ததை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.